ஹலோ மக்களே, சட்னி அரைக்கலான்னு போகிறீங்க, கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சா? பேச்சுலர்ஸ் மிக்சி இல்லாமல் நீங்கள் சட்னியாக அரைக்கிறது இல்லையா? அப்போ இந்த ரெசிபி உங்களுக்காக தான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குக்கர் சட்னி தான். ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. குக்கர் இருந்தால் மட்டும் போதும், சட்னி சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த சட்னி இட்லி தோசை கூட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்ல மறந்துடாதீங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். குக்கர் சட்னிக்கு குக்கர் தாங்க முக்கியம். குக்கர் சூடாகிறதுக்குள்ளவே நம்ம எல்லா காய்கறியும் கட் பண்ணி வச்சிடலாம். கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இந்த சட்னி செய்கிறதுக்கு வெறும் 10 நிமிஷம் தாங்க. குக்கர் விசில் வந்துருச்சுன்னா சட்னி ரெடி. நான் இப்போ ஒரு 10 சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம செய்ய போகிறது ஒரு 4 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். உங்கள் வீட்டுக்கு தகுந்த அளவுக்கு குவான்டிட்டியை வந்து அதிகப்படுத்திக்கோங்க. இது கூடவே 10 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். அடுத்ததாக ஒரு பெரிய பழுத்த தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். தக்காளி ஜாஸ்தியாக சேர்க்காதீங்க, புளியுமே நம்ம இதில் வந்து சேர்க்க போகிறோம். நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. 4 கத்திரிக்காயும் சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸில் இருக்க 4 கத்திரிக்காய் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன உருளைக்கிழங்கு சேர்த்துக்கணும். உருளைக்கிழங்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கக்கூடாது, ரொம்ப ரொம்ப சின்ன சைஸ் உருளைக்கிழங்கை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சட்னிக்கு தேவையான காஞ்ச மிளகா வந்து சேர்த்துக்க போகிறோம். காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகா தான் வச்சுருக்கோன்றதுனால இப்போ காஞ்ச மிளகா ஜாஸ்தியாக வந்து சேர்த்துக்கோங்க. உப்பையுமே இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிட்டு ஒரு டம்ளர் நிறையா தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. அதை விட அதிகமாக தண்ணி வந்து சேர்க்க தேவையில்ல. உங்களுக்கு தண்ணி அளவு தெரியணும்னா காய்கறிகள் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி விடுங்க. அதுக்கு மேலே அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. பாருங்கள், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியுமே வந்து சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ குக்கரை மூடி வச்சு கரெக்டாக ரெண்டே ரெண்டு விசில் வந்து வைங்க. நல்லா கலந்து விட்டுடுங்க ஒரு தடவை, ஏன்னா உப்பு கொஞ்சம் கரையணும். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு 2 விசில் வச்சா போதும். நல்லா இந்த காய்கறிகள் எல்லாமே வந்து வெந்துட்டுருக்கும். 2 விசில் மேலே வைக்காதீங்க, நம்ம தண்ணி வந்து அளவாக வைக்கிறதுனால அடி பிடிச்சிரும். 2 விசில் வந்ததுக்கப்புறமா ப்ரெஷர் ரிலீஸ் ஆனவுடனே நீங்கள் குக்கரை வந்து ஓப்பன் பண்ணிவிடுங்க. எல்லா காய்கறிகளுமே நல்லா வெந்திருக்கும். இப்போ இந்த தண்ணியை இருத்துடணும். கொஞ்சம் தான் தண்ணி இருக்கணும், ஜாஸ்தியாக வந்து இருக்கக்கூடாது. தண்ணி ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா நம்மளால் மத்து வச்சு கடைய முடியாது. அதனால தான் நம்ம தண்ணியை வந்து இருத்துடுறோம். கொஞ்சம் மட்டும் தண்ணி இருந்தால் போதும். உங்கள்கிட்ட வந்து மத்து இல்லை அப்படின்னா நல்லா கனமாக இருக்க ஒரு குழி கரண்டி எடுத்து நல்லா கிளறினீங்கன்னா இது வந்து குழைவாக வந்து ஆகிடும். எப்படி மத்தில் வந்து கடையிறோமோ அதே மாதிரி உங்களுக்கு வந்து நம்ம கரண்டியில் வச்சு கடையிறப்பவே வந்து வந்துடும். இப்போ இந்த மாதிரி நல்லா கடைஞ்சிட்டு நம்ம இதில் மீதம் இருக்க தண்ணியுமே வந்து சேர்த்துற போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா சட்னி மாதிரி ஆகிடுச்சு. இதில் மீதி இருக்க தண்ணியுமே வந்து சேர்த்துருங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி ஜாஸ்தியாக வந்து சேர்த்துக்கணும். உப்பு காரம் எல்லாமே சரியாக இருக்கா பார்த்துக்கோங்க. ஒருவேளை காரம் பத்தலைன்னா கொஞ்சமாக குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஆனால் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம பச்சை மிளகா, காஞ்ச மிளகா ரெண்டுமே வந்து சேர்த்துருக்கோம். நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு தடவை கடைஞ்சி விடணும். அப்போ தான் அந்த கருவேப்பிலை கொத்தமல்லியோட வாசனையோட இந்த சட்னி வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இருத்து வச்சுருக்க மீதமான தண்ணியுமே வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இதில் தாளிப்பு கொடுக்க போகிறோம். கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக சீரகம், கருவேப்பிலை சேர்த்து தாளித்து கொட்டினீங்கன்னா நம்மளுடைய குக்கர் சட்னி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த குக்கர் சட்னியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே வந்து டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு உங்களோட வேல்யூபிளான டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.